யாபேஸ் வந்து அவரோட ஜெபத்துல, கர்த்தாவே என்னுடைய எல்லைகளை பெருசாக்கி ஆண்டவரே என்னை நீங்க ஆண்டவரே ஆசீர்வதிப்பீங்களான்னு யாபேஸ் வந்து அழுது மன்றாடி கர்த்தரிடத்துல கேட்டுக்கொண்டதை நம்ம பார்க்கிறோம் ஒன்று நாளாகமம் நாலு பத்துல. அதே போல கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம கண் கண் அந்த அக்ளமேஷன் நம்ம பண்ணி நம்ம கர்த்தரிடத்துல இந்த நேரத்துல ஒரு உரத்த சத்தமாய் கூப்பிட்டு கர்த்தரிடத்துல நம்ம விண்ணப்பம் செய்வோமா? நிறைய நேரத்துல வந்து நம்ம நினைப்போம், நம்ம இந்த மாதிரி காரியங்களை விடும்போது என்னடா இப்படி வாழ்க்கையில் நடக்குதுன்னு. அப்படி கிடையாது. கர்த்தர் வந்து தாழ்மை அந்த மாதிரி குணங்களை தரிக்கும் வசனத்தை நம்ம கிளைம் பண்ணி கிளைம் பண்ணி ஜெபிக்கிறோம். நீங்க தானே கர்த்தாவே சொன்னீங்க, தாழ்மையா இருக்கிறவனுக்கு நீங்க உயர்த்துவீங்க நீங்க சொன்னீங்களே, நான் ஏன் ஆண்டவரே இப்படி இருக்கேன், நான் உங்களுக்கு பிரியமான வழியில நடக்கிறேனே ஆண்டவரே, நீ எங்களை உயர்த்துங்க ஆண்டவரே. ஒரு செல்ஃப் கன்ஃபெஷன் சாங் இது. இந்த வாரத்தோட மாதத்துடைய வாக்குத்தத்தம் கூட அதே தான். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளை போல எழும்புவார்கள். ஹல்லேலூயா. நம்ம கூட புது பெலன் அடைந்து இந்த நேரத்தில் எழும்பி இந்த பாட்டை நம்ம பாடுவோமா? சந்தோஷத்துடன் பாடும்போது அந்த வசனம் அந்த அந்த இதுல சொல்லுது நம்மளுக்கு ஸ்டான்ஸால, கர்த்தரிடம் உண்டாக்கினார் ரெகபோத் என் வாழ்விலே. ஈசாக்கு அந்த காலத்துல வந்து விதை விதைக்கும் போது நூறு மடங்காய் ஈசாக்க கர்த்தர் ஆசீர்வதிச்சார். ஆமேன், ஆமேன். அவங்க நிறைய துறவை தோண்டி கொண்டு இருக்கும்போது நிறைய பக்கத்துல இருக்கிற மெய்ப்பர்கள்லாம் சண்டை போட்டாங்களாம், இந்த துறவு எங்களுது, இந்த துறவு எங்களுதுன்னு. அப்போ அதுக்கு ஈசேக்கு சித்தினா சித்துனான்னு பேர் வச்சாங்க. ஆனா இன்னொரு துறவை அவங்க தோண்டும் போது அவங்க அப்படி வந்து அவங்களுடைய துறவு என்று அவங்க கிளைம் பண்ணல. அப்ப அதுங்க அந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்களாம், இந்த இடத்துல கர்த்தர் பலுகி பெருக நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி ரெகபோத் என்று அந்த துறவுக்கு பெயரிட்டார்கள். ஹல்லேலூயா. ரெகபோத் நம்மளோட வாழ்வுல வேணும்னு நம்ம இப்போ நினைச்சோம்னா இந்த சாங்கை நம்ம கிளைம் பண்ணி ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மளோட வாழ்வில ஒரு ரெகபோத்தை கட்டளையிடுகிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த தேசத்துல வந்து இப்போ நிறைய சிச்சுவேஷன்ஸ் நீங்க பார்க்கிறீங்க, தத்தளிப்பின் நாட்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். Are we going to stay here? என்ன நடக்க போகுது, என்ன நமக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா நான் எல்லா நேரத்திலையும் கர்த்தர் தான் நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் அனுமதிக்கிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. நமக்கு கல்யாணம் நடந்தது, படிச்சது, நமக்கு பேரண்ட்ஸை கர்த்தர் கொடுத்தது, பிள்ளைகளை கொடுத்தது, எல்லாமே கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. இந்த தேசத்துக்கு கூட்டிட்டு வந்ததும் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். சோ அவருக்கு தெரியும் நம்ம கர்த்தர் எங்க நிலை நாட்டணும்னு. நம்ம பலுகி பெருகுவோம், நம்மளுக்கு கர்த்தர் இங்க இடம் உண்டாக்கவும் கர்த்தர் ஒரு ரெகபோத்து இந்த நாட்களில இந்த தேசத்தை நமக்கென்று கட்டளையிடுவாராக. ஹல்லேலூயா. தத்தளிப்பின் நாட்கள் இந்த நாளோட போயிருச்சு. நம்ம விசுவாசிச்சு கிளைம் பண்ணி let us do this acclamation. அப்புறம் கர்த்தர் என்னை எல்லையை பெரிதாக்குவார். நம்ம கிளைம் பண்ணி ஜெபிச்சு இந்த பாட்டை நம்ம பாடுவோம், விசுவாசத்துடன் பாடுவோம். கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், என் எல்லையை பெரிதாக்குவார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோம்.
கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், என் எல்லையை பெரிதாக்குவார், நன்மையால் என்னை நிறைத்து என்றென்றும் திருப்தியாக்குவார்.
கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், என் எல்லையை பெரிதாக்குவார். நன்மையால் என்னை நிறைத்து என்னை என்றென்றும் திருப்தியாக்குவார். நான் மேலே மேலே உயர்ந்திடுவேன், நான் உயரே உயரே எழும்பிடுவேன்.
எல்லா கலைஞரும் வைத்து
நான் மேலே மேலே உயர்ந்திடுவேன், நான் உயரே உயரே எழும்பிடுவேன். கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், என் எல்லையை பெரிதாக்குவார். நன்மையால் என்னை நிறைத்து என்றென்றும் திருப்தியாக்குவார். கர்த்தரிடம் உண்டாகினார் ரெகொபோத்தின் வாழ்விலே.
கிளைம் பண்ணுவோமா?
கர்த்தரிடம் உண்டாகினார் ரெகொபோத்தின் வாழ்விலே. இனி ஏசேக்கு சித்துனாயில்ல,
ஆமென்,
திறந்த வாசல் என் வாழ்விலே. இனி ஏசேக்கு சித்துனாயில்ல, திறந்த வாசல் என் வாழ்விலே. நான் மேலே மேலே உயர்ந்திடுவேன், நான் உயரே உயரே எழும்பிடுவேன்.
ஆமென்,
நான் மேலே மேலே உயர்ந்திடுவேன், நான் உயரே உயரே எழும்பிடுவேன். கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், என் எல்லையை பெரிதாக்குவார். நன்மையால் என்னை நிறைத்து என்றென்றும் திருப்தியாக்குவார்.
ஆமென். கர்த்தர் அவருடைய கரத்தை நம்ம மேல வைக்கும்படி ஜெபிப்போம்.
என் மேல் அவர் கரமும் சத்துரு மேல் அவர் சினமும். என் மேல் அவர் கரமும் சத்துரு மேல் அவர் சினமும். அறியப்படும் நாட்கள் வரும், என் இருதயம் மகிழ்ந்திடுமே. அறியப்படும் நாட்கள் வரும், என் இருதயம் மகிழ்ந்திடுமே. நான் மேலே மேலே உயர்ந்திடுவேன், நான் உயரே உயரே எழும்பிடுவேன்.
ஆமென்.
நான் மேலே மேலே உயர்ந்திடுவேன், நான் உயரே உயரே எழும்பிடுவேன். கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், என் எல்லை பெரிதாக்குவார். நன்மையால் என்னை நிறைத்து என்றென்றும் திருப்தியாக்குவார்.
ஆமென். இருளான பாதைகளை நம்ம போகும்போது கர்த்தர் நம்முடைய தலையில தீபத்தை வைத்திருக்கிறார்.
கர்த்தர் என் பட்சத்தில், அவர் தீபம் என் தலைமேல்.
ஹalleluya.
கர்த்தர் என் பட்சத்தில், அவர் தீபம் என் தலைமேல்.
ஆமென்.
தத்தளிப்பின் நாட்கள் இல்லை,
கிளைம் பண்ணி ஜெபிப்போமா?
இனி நான் சுகித்திருப்பேன். தத்தளிப்பின் நாட்கள் இல்லை, இனி நான் சுகித்திருப்பேன். மேலே மேலே உயர்ந்திடுவேன், நான் உயரே உயரே எழும்பிடுவேன். நான் மேலே மேலே உயர்ந்திடுவேன், நான் உயரே உயரே எழும்பிடுவேன். கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், என் எல்லையை பெரிதாக்குவார். நன்மையால் என்னை நிறைத்து என்றென்றும் திருப்தியாக்குவார்.
என்னை
கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், என் எல்லையை பெரிதாக்குவார். நன்மையால் என்னை நிறைத்து என்னை என்றென்றும் திருப்தியாக்குவார்.
ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா.
கர்த்தரை ஒரு